மனைவியை வாடகைக்கு விடப்படும் இடத்தை பற்றி தெரிய வேண்டுமானால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். திருமணமாகாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள், பொண்ணு பார்த்தும் சரியான பொண்ணு கிடைக்காமல் திருமணம் தள்ளி போவது, கட்டிய மனைவியின் நச்சரிப்பு காரணமாக நிம்மதியை இழந்தவர்கள், ஒரே மனைவியை தினமும் பார்த்து பார்த்தே சலித்து போனவர்கள், இப்படி யாருக்கு வேண்டுமானாலும் இந்த இடத்தில் சென்று தங்களுக்கு பிடித்தமான அடுத்தவர்களின் மனைவியை வாடகைக்கு எடுத்து குடும்பம் நடத்தலாம். இந்த இடம் மத்திய பிரதேச மாநிலத்தில் சிவபுரி என்னும் கிராமத்தில் உள்ளது. அவர்கள் ஏன் இப்படி தங்களின் மனைவிகளை வாடகைக்கு விடுகிறார்கள் என்றால், கணவர்கள் வேலைக்கு செல்ல சோம்பேறியாக இருப்பதாலும் குடும்பத்தை வழி நடத்த தேவைப்படும் பண தேவைகளுக்காகவும் தான். அதுவும் கட்டிய புருஷனின் அனுமதியுடன் இந்த அபூர்வமான நிகழ்வு அங்கே நடைபெறுகிறது. இதற்கென்றே அந்த கிராமத்தில் ஒரு சந்தை உள்ளது. அந்த சந்தைக்கு நீங்கள் சென்றாலே போதும். உங்களுக்கு பிடித்தமான மனைவியை நீங்கள் தேர்வு செய்து அவர்களை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு குடும்பம் நடத்தலாம். ஆனால் அவர்களை வாடகைக்கு எடுப்பதற்கு முன் அவர்களின் சில நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், நீங்கள் வாடகைக்கு எடுக்கப்படும் நாளை பொறுத்து அதன் பாதி பணத்தை முன்கூட்டியே கட்ட வேண்டும். அதாவது எத்தனை நாட்கள் அந்த மனைவியை வைத்து குடும்பம் நடத்தப் போகிறீர்களோ அத்தனை நாட்களுக்கான பாதி பணத்தை முன்கூட்டியே கட்ட வேண்டும். அதேபோல் எக்காரணத்தை கொண்டும் உங்களின் வாடகை மனைவியை அடிக்கவோ துன்புறுத்தவோ செய்யவே கூடாது. மேலும் அவர்களுக்கு பிடித்தமான அல்லது அவர்கள் கேட்கும் பொருட்களை அத்தனையையும் வாங்கிக் கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் உங்களுக்கு சம்மதமாக இருந்தால் மட்டுமே அந்த மனைவியை நீங்கள் வாடகைக்கு எடுக்க வேண்டும். அப்படி உங்களுக்கு பிடித்த மனைவியை நீங்கள் வாடகைக்கு எடுக்க விருப்பப்பட்டால் அந்த மனைவியின் கணவரின் முன்னிலையில் ஒரு முத்திரை பத்திரத்தில் நீங்கள் எவ்வளவு நாட்கள் குடும்பம் நடத்தப் போகிறீர்கள் என்றும் அந்த நிபந்தனைகளுக்கு சம்மதம் தெரிவித்து உங்களின் கையெழுத்தை வாங்குவார்கள். வாடகைக்கு எடுக்கும் நாட்கள் குறைந்தது ஒரு வாரமாகவும் ஒரு மாதமாகவும் நிர்ணயிக்கப்படுவார்கள். அதிகபட்சமாக ஒரு வருடம் வரைக்கும் மனைவியை வாடகையாக வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை ஒரு வாரம் வரைக்கும் வைத்துக் கொண்டு மீண்டும் அதே மனைவியுடன் குடும்பம் நடத்த ஆசைப்பட்டால் முத்திரத்தாளை புதுப்பித்துவிட்டு அதற்கேற்ற காசும் கொடுத்து அதே மனைவியுடன் வாழலாம். இந்த சந்தையில் வரும் பெரும்பான்மையானவர்களும் தங்களின் மனைவியின் தொல்லையை தாங்க முடியாமல் வருபவர்கள்தான். இங்கு வருபவர்களை மீண்டும் வர வைப்பதற்காக அந்த வாடகை மனைவிகள் அவர்களை எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வைத்துக் கொள்வார்கள். அதனால் இனிமேல் உங்களின் மனைவி உங்களுக்கு தொல்லையும் நச்சரிப்பும் மட்டுமே தந்து நிம்மதியான வாழ்க்கையை தரவில்லை என்றால் உடனே மத்திய பிரதேசத்தில் செல்வதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். அதேபோல் திருமணமாகாமல் வருந்துபவர்கள், விவாகரத்து பெற்று வருந்துபவர்கள், பொண்ணு கிடைக்காமல் தவிப்பவர்கள், திருமணத்திற்கு முன் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்று கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் யாராவதிருந்தால் தயவு செய்து கமெண்ட் செய்யவும். அவர்களுக்காக ரயில் டிக்கெட்டை என்னோட சொந்த காசிலேயே எடுத்து தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இனிமேல் உள்ள வாழ்க்கையாவது வருத்தப்படாமலும் நிம்மதியாகவும் அடுத்தவர்களின் மனைவியை வாடகைக்கு எடுத்து சந்தோஷமாக வாழுங்கள்.